பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நீரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சங்கீதம் ஐந்து மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். இன்றைய தியானத்துக்குரிய வேத பகுதி என்கிறது சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். சங்கீதம் ஒன்றிலே நீதிமானுடைய வழி கர்த்தர் அறிந்திருக்கிறார், துன்மார்க்குடைய வழியோ அழியும் என்று சொல்லி நீதிமானை குறித்தும் துன்மார்க்கனை குறித்தும் சுருக்கமாய் எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். நான்கு ஐந்து ஆறு வசனங்களிலே துன்மார்க்கத்தில் தேவன் பிரியப்படுகிறதில்லை, துன்மார்க்கன் தேவனிடத்தில் சேர்வதில்லை, வீம்புக்காரர்கள் அவருக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள், அக்கிரமக்காரர் யாவரையும் அவர் வெறுக்கிறார், பொய் பேசுகிறவர்களை அழிப்பார், இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லி துன்மார்க்கத்துக்குரிய வழிகளை அவர் விளக்கி எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிக்கும் போது நீதிமானுடைய வழியை அவர் விவரமாய் எழுதி வைத்திருக்கிறார். நீதிமான் வார்த்தைகளுக்கு தேவன் செவி கொடுப்பார், அவன் தியானத்தை அவர் கவனிப்பார், அவருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிறது மாத்திரமல்ல, அவன் வேண்டுதலின் சத்தத்தையும் கேட்பதாக நாம் இங்கு காண முடிகிறது. நீதிமான் தன் வழியை எவ்விதமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து மூன்றாம் வசனத்தில், கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நீரே வந்து ஆயத்தமாயிருப்பேன்னு சொல்லி நீதிமான் எப்போதும் தன் வாழ்க்கையிலே தேவனுக்கு ஒரு முதலிடத்தை செலுத்த வேண்டும் என்றும், முதன்மையாக தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றும், முதன்மையாக தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்து விவரமாய் சொல்லியிருக்கார். அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்ற வேத வசனத்தின்படி துன்மார்க்கத்தனத்துக்குரிய வழிகளை விட்டு நாம் விலகி அதிகாலையிலே ஆயத்தமாகி காத்திருந்து நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்வோம். ஆமென்.